வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஒரு பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடினது தான். யாரோட பர்த்டேன்னு பார்க்குறீங்களா? நம்ம நெப்போலியன் சார் பையன் தனுஷ் அவங்களோட இருபத்தி ஏழாவது பிறந்த நாள் தான் கொண்டாடி இருக்கிறாங்க. அந்த வீடியோஸ் நெட்டில் வந்ததை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்து நான் ஒரு வீடியோ போட்டேன். ஒரு பார்ட்டி ஹாலில் செம்ம நிறைய பேர், ஏ அப்படியே விழா கோலமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் கூட்டம். தனுஷ், நெப்போலியன், அவங்க ஒய்ஃப், அவங்க சின்ன பையன், மருமகன் எல்லாரும் வந் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. எவ்வளோ ஃபோட்டோஸ், நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்க்கு அவங்க போஸ் கொடுத்து கொடுத்தே டயர்டாகிருப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்தவங்க எல்லாரும் அவங்க கூட நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா சந்தோஷமாக இருந்தது. பிறந்தநாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அவங்களோட அந்த சந்தோஷம் அவ்வளோ சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு. அவங்க அம்மாவோட கண்கள்லாம் சந்தோஷம் பொங்குச்சு. ஒரு பக்கம் பார்த்தா சாப்பாடாக உணவு தயாராகிட்டே இருந்துச்சு. பிளேட்டில் பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருந்தது. நல்லா கிராண்டாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. மனசுக்கு நெகிழ்வாக இருக்குது. நல்ல தருணம். தனுஷ் நீண்ட நாள் வாழணும். நிறைய பேர் வந்திருந்தாங்க. நெப்போலியன் சார் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி வாழ்த்து சொ நன்றி சொல்லிட்டு இருந்தார் வாழ்த்துனவங்களுக்கு. அவங்க ஒய்ஃப் கேக் வெட்டினாங்க. தனுஷோட ஒய்ஃப் கேக் வெட்டி அவங்க பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்தது. நிறைய குட்டி ஸ்டேஜ் ஃபுல்லாக எவ்வளோ பேர் வந்தாங்களோ அவ்வளோ பேர் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. இருபத்தி ஏழாவது பிறந்த நாள் வந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொன்னார் நெப்போலியன் சார். எல்லாரும் ஃபோட்டோஸ், எந்த பக்கம் திரும்பினாலும் டயர்டாகாமல் ஃபோட்டோஸ் எடுக்கிற வேலை தான் நடந்துட்டு இருந்தது. இதுதான் கேக். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல. அவங்க அம்மா, தம்பி, அவர் தனுஷ் அவரும் நன்றி சொன்னார் வந்தவங்களுக்கு. நெப்போலியன் சார் வந்தவங்களுக்கு நன்றி சொல்லிகிட்டு இருக்கும்போதே அப்புறம் மைக்கு வாங்கி அவரும் ந நன்றி சொன்னார் வந்தவங்களுக்கு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அந்த கேக் வெட்டி கொண்டாடுறதை பார்க்குறதுக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது மனசுக்கு. அவங்க அம்மா கேக் ஊட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க மனைவி ரீஎன்ட்ரி கொடுத்தது, பர்த்டே கொண்டாடினது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரே விழா கோலம் கோலாகலமாக இருந்தது. நெப்போலியன் சார் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். பார்க்க கேட்கும்போதே அப்படியும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. வந்த அத்தனை பேரும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க கூட நின்று. ஒரு பக்கம் பார்த்தா நல்லா சாப்பாடு என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக இருந்துச்சு. அவரோட இருபத்தி ஏழாவது பிறந்தநாள்.
நூறு வருஷம் அவங்க வாழணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பார்க்குறதுக்கு இன்னைக்கு போல் என்றைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க வளமுடன்.